இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு இங்கே பாருங்கள், பொம்பளைங்களெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து நடத்திட முடியாது, ஏதாவது ஒன்று பிரச்சனை ஆயிடுச்சுன்னா தெய்வ குத்தாயிரும் பரவாயில்லையா அப்படின்னு சொல்ல, முதல்ல பொம்பளைங்களை மட்டை தட்டுறது நிறுத்து, எல்லா வேலைங்களையும் வந்துட்டு பொம்பளைங்களாலேயும் செய்ய முடியும் அப்படின்னு சொல்ல, சரிம்மா நாங்கள் வந்துட்டு கலசத்தை உங்கள் வீட்டுக்கு கொண்டு வரோம் அப்படின்னது என் பொண்ணே அந்த பூஜையெல்லாம் பண்ணட்டும் அப்படின்றாங்க. சரி கொஞ்ச நேரத்தில் நாங்கள் கொண்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டியை பார்த்து திட்ட இந்த பக்கம் வந்துட்டு கார்த்தி சொல்கிறாங்க, இவங்கிட்டலாம் பேசி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க மேடம், நீங்கள் பிரம்மாண்டமாக பூஜையை நடத்திட்டு அதுக்கடுத்து இவங்கிட்ட பேசிக்கோங்க அப்படின்னு சொல்ல, மேடத்தெல்லாம் உன்னால் ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. சிவனாண்டி வந்துட்டு இங்கே பாரு, அந்த சாமுண்டீஸ்வரி பேச்சை கேட்டு எல்லாரும் வந்துட்டு ஆடிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்ல, சாமுண்டீஸ்வரி அம்மா எங்கள் கூட இருக்காங்க, வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க பொம்பளைங்களையும் சிவனாண்டியை மாற்றி மாற்றி திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்து வந்துட்டு வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. சாமுண்டீஸ்வரி போனதும் பர்செல்லாம் தூக்கி எறிகிறாங்க. உடனே வீட்டில் எல்லாருமே கூடிடுறாங்க. என்ன நினைச்சுன்னு கேட்டது கோவிலில் நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. கோவிலாக இருக்க வந்து அமைதியாக இருந்தேன், இல்லைனா அந்த சிவனாண்டி நாக்கை நேரம் வெட்டி எரிஞ்சிருப்பேன், வர வர ரொம்ப ஓவரத்த போகிற அப்படின்னு சொல்ல, அம்மா அவனுக்காகவாது நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு இந்த பூஜையை பண்ணணுமா, வெற்றிகரமாக பண்ணணுமா, பொம்பளைங்களால் எல்லாம் சாதிக்க முடியும்னு சொல்லிட்டு நீங்கள் காட்டணுமா அப்படின்னு சொல்ல, சரி சரி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கலசத்தை கொண்டு வந்துடுவாங்க, ரேவதி உன் கையால் நீ தான் வாங்கி பூஜை பண்ணணும் சரியா அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு ரேவதி சந்தோஷப்படுறாங்க. அடுத்த சைடு சிவனாண்டி தனியாக உட்காந்துட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு சந்திரா போகிறாங்க. என்ன இந்நேரம் உங்கள் அக்கா கோவிலில் நடந்ததெல்லாம் சொல்லியிருப்பாளே அப்படின்னு சொல்ல, ஆமாங்க உங்களை கண்டபடி அசிங்கமாக வஞ்சா ஏதோ நாக்கை உடைச்சிருவேன் கையை உடைச்சிருவேன் மூக்கை உடைச்சிருவேன்னுக்கிட்டு இருந்தா அப்படின்னு சொல்ல, அவள் வந்துட்டு ஆம்பளைங்களை பற்றி ரொம்ப மட்டமாக பேசினா, அதான் கோவத்தில் ஏதோ ஏதோ பேசிட்டேன், சரி விடு, உன்னை வர சொன்னதுக்கு காரணம் அந்த டிரைவரை வீட்டை விட்டு அவ வெளியில் அனுப்புறதுக்கு எனக்கு ஒரு பிளான் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்ல, என்னங்க அப்படின்னதும் அந்த கலசம் வந்துட்டு கொஞ்சம் நேரத்தில் இன்னும் உங்கள் வீட்டுக்கு வந்துடும், வந்ததுமே வந்துட்டு அதை வச்சு பூஜை பண்ணுவீங்களே, அப்புறமேட்டி அந்த கலசத்தை கொண்டு போய் கோவிலில் வச்சா நல்லபடியாக வந்துட்டு பூஜை நடக்கும் அப்படின்னு சொல்ல, ஏங்க கெடுக்கிறதுக்கு ஐடியா சொன்னால் நீங்கள் என்ன பூஜை நடக்கிறத பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, அதில் தான் டிஸ்டே இருக்குது, கலசம் இருந்தால் தானே அங்கே போய் வந்துட்டு பூஜை எல்லாம் பண்ணுவாங்க, கலசத்தை எடுத்து ஒழிச்சு வச்சுட்டு அந்த பழியை தூக்கி அவன் மேலே போட்டுரு அப்படின்னு சொல்ல, நல்ல ஐடியா தாங்க, ஆனால் அக்கா நம்புற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணணுமே, அவன் தான் வந்துட்டு இதை எடுத்து வச்சான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக ஒரு ஆதாரம் வேணும்ல அப்படின்னு சொல்ல, ஆமாம் அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி கேட்க, அதுக்கு என்கிட்ட ஒரு திட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா ஒரு திட்டத்தை சொல்கிறாங்க. அதை சொன்னதுமே வந்துட்டு இந்த திக்கம் ஓஹோ இதுவும் சூப்பர் தான், அப்போ இதையே பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பயங்கரமாக திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அடுத்த சைடு வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஒரு அம்மா வந்துட்டு வர்றாங்க, என்னோட சேலை ஒன்று மிஸ் ஆகிடுச்சு, அதை வந்துட்டு இங்கே தான் இருக்குன்னு சொன்னாங்க அந்த மண்டபத்தில் இருக்கிறவங்க அப்படின்னு சொல்ல, சேலையா அப்படி எதுவும் இங்கே இல்லை, நீங்கள் மாற்றி வந்துட்டீங்க போல அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி அவங்க சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு ரேவதி சொல்கிறாங்க, மண்டபத்தில் மிஸ் ஆன பொருளாக டிரைவர் தாம்மா கொண்டு வந்தாங்க, எதுக்கு அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்ல, அதே சமயத்தில் மேலே வந்துட்டு மயிலும் கார்த்தியும் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன இந்த புடவை வந்துட்டு மாயாட்ட போய் கேட்டியா அப்படின்னு சொல்ல, கேட்டேன் ஆனால் அது அவங்களோட புடவை இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்ல, அது எப்படி அது அவளோட புடவை தான், என் ரெண்டு கண்ணால பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அதே சமயத்தில் கீழே சாமுண்டீஸ்வரி கூப்பிட்ற மாதிரி சவுண்டு கேட்குது. எப்பா உன்னை வந்துட்டு அழைச்சிட்டாங்கப்பா, நீ போ, நான் இந்த திக்க பின்னாடி பைப்பு இன்னும் பிடிச்சி கீழே இறங்கி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கீழே வராங்க. இந்த பாட்டிமா பார்த்தது என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னோட சேலை ஒன்று தொலைஞ்சு போயிடுச்சு, அது இங்கே தான் இருக்குன்னு சொல்லாங்க, ரொம்ப ராசியான சேலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன கலருன்னு கேட்க கத்திரிப் கலர் அப்படின்றாங்க. கார்த்தி வேமா எடுத்துகிட்டு வந்து இந்த சேலையா அப்படின்னு கே சொல்ல, ஆமாம் இந்த சேலை தாங்க அப்படின்னது மயில் சொல்கிறாங்க. ரொம்ப ராசியான சேலைன்றீங்க, அப்புறம் எப்படி மிஸ் பண்ணீங்க அப்படின்னு கேட்க, ஏதோ ஒரு புத்தியில் மிஸ் பண்ணிவிட்டேன், இப்போ கண்டுபிடிச்சி கொடுத்துட்டீங்க, ரொம்ப நன்றியா, இது என் கையில் இல்லாதப்போ ஏதோ ஒன்று இழந்த மாதிரியே இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேலையை வாங்கிட்டு கிளம்பிடுறாங்க. என்ன இது சம்திங் ராங், இந்த கிழவியோட சேலைன்னு சொல்லுதே, ஏன் நம்ம கண்ணு இப்படி பொய் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு மயில் யோசிச்சுட்டு இருக்க. அடுத்த சைடு அந்த பாட்டி அப்படியே கொண்டு போய் மாயா கிட்ட சிலையை கொடுத்துட்றாங்க. பணத்தை கொடுத்து இந்த கிழவியை அமுச்சு விட்டு மாயா வந்துட்டு அந்த கொடை புடவையெல்லாம் கொளுத்தி எரிக்கிறாங்க. இந்த புடவையை வச்சு என்னை கண்டுபிடிச்சிடலாம்னு நினைக்கிறியா, நான் உன்னை விட சரியான பிரில்லியன்ட்டு டிரைவர் அப்படின்னு சொல்லிட்டு வில்லத்தனமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த சைடு வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. கோவில்காரங்களாம் வந்துட்டு அந்த கலசத்தை கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு வந்து என் பொண்ணே வாங்கட்டும் அப்படின்னு சொல்லி ரேவதி தான் அதை வாங்குறாங்க. அம்மா நீங்கள் கோயிலுக்காக ரொம்ப பண்ணுறீங்கம்மா, அதுக்காக ரொம்ப நன்றி அப்படின்றாங்க. சாமிக்கு பண்ணுறதுக்கெல்லாம் கணக்கு பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க. அடுத்து கோயில்காரங்களாம் கிளம்பிடுறாங்க. அடுத்து ரேவதி அந்த கலசத்தை எடுத்துகிட்டு போய் பூஜை ரூமில் வச்சு எல்லாரும் பூஜை பண்ணுறாங்க. அப்போ கார்த்திக்கு ஒரு ஃபோன் வருது. யாருன்னு பார்த்தா சிவனாண்டி தான். உன்னை வந்துட்டு தனியாக பார்த்து பேசணும் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட, அதெல்லாம் வர முடியாது அப்படின்றாங்க. நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல கூப்பிட்றேன், வரலாட்டினே பின்ன ஆபத்து உனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட கார்த்தி வந்துட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சிருது.